வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதங்கள்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்துல நீங்க எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படிங்கிறத சுருக்கமான முறையில பார்த்தரலாம். தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் பூராட நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராட நட்சத்திரத்துல 1ஆம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி 12 ராசிகளை உபராசி, பொன்னிற மஞ்சள் நிறமுடைய ராசி. இது ஒரு ஆண் ராசின்னு சொல்றாங்க. தனக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி எப்பயுமே ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விட மனசுதான் பெருசு. நட்புக்கு குணத்துக்கு மட்டும்தான் மரியாதை தருவீங்க. எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும் சரி, உங்களை அவமரியாதை செஞ்சுட்டாங்கன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே மதிப்பு கொடுக்க தெரிஞ்சவங்க. கள்ளங்கபடம் இல்லாம எல்லாருக்கிட்டையுமே ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவங்கிறது இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும், நிக்கிறப்பையும் சரி நடக்கிறப்பையும் சரி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் நடப்பாங்க. பேசுறப்ப சத்தமா பேசக்கூடிய குணம் இருக்கும். இவங்க கோபம் வந்துட்டா கொஞ்சம் சத்தமாவே பேசுவாங்க. இது மற்றவங்களுடைய பார்வைக்கு ஒரு அதிகாரம் செலுத்துற மாதிரி ஒரு கட்டளையிடுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட நீங்க அன்பா எதையும் சொன்னீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். தனுசு ராசி அன்புகள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்கன்னு சொல்லலாம். அதிகாரம் செய்யறது இவங்க கிட்ட வேலைக்கே ஆகாது. அதே மாதிரி எந்த காரியமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராயக்கூடிய குணங்கிறது இருக்கும். அதாவது எதிர்காலத்துல நடக்கக்கூடியதை முன்கூட்டி அறியக்கூடிய சக்தின்னு இதை தான் சொல்லுவாங்க. சுயநலம் பார்க்காம எதையுமே துணிஞ்சு செய்வாங்க. இவங்களுக்கு பொய் பேசுறவங்களையும் தீய பழக்கம் இருக்கிறவங்களையும் கண்டா பிடிக்காது. இவங்களுக்கு கோபம் வந்துட்டா எதிரில் யாருமே நிற்க முடியாதுன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் செஞ்சு முடிப்பீங்க. கள்ளங்கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பழகுவீங்க. உங்ககிட்ட நயமா பேசினா எதையுமே சாதிக்க முடியும். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனைங்கிறது நிறைஞ்சிட்டு இருக்குது. வாழ்க்கையில உங்களுக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் மன வாழ்க்கை சீக்கிரமா அமைஞ்சிட்டா சில நேரங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் ஏற்படும். ஏன்னா தனுசு ராசி அன்புகள் கொஞ்சம் எப்போதுமே ஒரு ஜாலியான பேர் வழின்னு சொல்லலாம். கொஞ்சம் பெரும்போக்குத்தனமா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரியான எண்ணம், இதுதான் இவங்களுக்கு பலவீனமாக அமைஞ்சிருது. அதுவும் வாழ்க்கை துணையா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும், சுத்தமாகவே அவங்க சொல்றதை சரியா கேட்க மாட்டாங்க. அதை அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரியான எண்ணம் அவங்ககிட்ட இருக்கும். இதனாலதான் குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுங்கிறது அடிக்கடி ஏற்பட்டுருது. தனுசு ராசி அன்புகள் எப்போதும் நீங்க கொஞ்சம் நிதான போக்கோட நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் முக்கியத்துவம் உணர்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதங்கிறது நிறைஞ்சிருக்கும். சின்ன வயசுலேயே எல்லா வித வசதி வாய்ப்புகளோட வாழணும்னு நினைப்பீங்க. பண நாட்டங்கிறது உங்களுக்கு எப்போதுமே தடையில்லாம தான் கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பணங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமாவே கிடையாது. பணத்தை விட குணம்தான் முக்கியம்னு நினைப்பீங்க.
உங்க மனசுல எந்த ரகசியமும் இருக்காது. யாருக்கும் கீழ்ப்படிஞ்சு அடிமையா இருக்கணுங்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கெட்டவங்களை கூட ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். இருந்தாலும் நீங்க நண்பர்கள் விஷயத்துல மட்டும் நீங்க எப்போதும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா யாருமே உங்களுக்கு சமயத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் இருக்கிறதில்ல. உங்களுடைய தொழில் வாழ்க்கையில எப்போதுமே ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது எப்போதுமே அமைஞ்சிருக்குது. நீங்க கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா செயல்பட்டீங்கன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அதே மாதிரி மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு நீங்க வழிபாடு செய்யறதும் சித்தர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. கூடவே பெருமாள் வழிபாட்டை நீங்க எந்த அளவுக்கு செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்வு மேன்மையடையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா நீங்க முன்னோர் வழிபாடு கண்டிப்பா செஞ்சாகணும். இந்த வரக்கூடிய ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஆடி அமாவாசை நாட்களை நீங்க சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இந்த நாள்ல நீங்க முன்னோர் வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்க வாழ்வே மாறும். இது வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு தாய் வழியில ஏதாவது செலவு பிரச்சனை இல்லைன்னா மனசஞ்சலங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் மாறப்போகுது. உடல் ஆரோக்கியத்துல இது வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலை எல்லாமே வரக்கூடிய காலங்களில் சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வீட்டுல நிலத்துல தேவையில்லாத விரைய செலவு பிரச்சனை இதால வாடி வணங்கியிருக்கிறீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு அற்புதம் தான். இந்த மாதம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதனால மனசை தளர விடாதீங்க. இது வரைக்குமே பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நெருக்கடி, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, வீட்டு கடன் பிரச்சனை, வாடகை வீட்டில் இருக்கக்கூடியதுல ஏதாவது ஒரு சௌகரிய பிரச்சனை இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி வாகனத்துல அடிக்கடி பழுது ஏற்பட்டிருக்கும். இதனால சில நேரங்களில் நீங்க சிரமப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வாகனத்தை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் நீங்க பயணங்களை மேற்கொள்ளும் போது மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. அதே மாதிரி முன்னெச்சரிக்கையாக நீங்க எந்த ஒரு விஷயமும் செஞ்சாலுமே அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இந்த காலங்களில் மிக முக்கிய வழிபாடு என்னன்னா சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை நாட்கள்ல அபிஷேகத்துக்கு கொஞ்சம் பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. சிவபெருமான் வழிபாடையும் நீங்க தொடர்ந்து இந்த காலத்துல செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு அற்புதமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். மனசுல ஒரு நம்பிக்கைங்கிறது உண்டாகும். தொடர்ந்து ஆடி மாதங்கள்ல தனுசு ராசி அன்பர்கள் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். நட்சத்திர பலனா பார்க்கறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க மனசுல இப்போ ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு ஈடுபாடு, தெய்வீக சிந்தனை எல்லாமே உங்க மனசுல இயல்பாவே குடிக்கொண்டு இருக்குது. இந்த சிந்தனையை நீங்க மேலுமே வளர்த்துக்க பாருங்க. இதனால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். இந்த ஆடி மாசம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாசமா தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா உங்க நட்சத்திரநாதன் கேது பகவான் கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்துல சந்திருக்கிறாங்க. இதனால குருவோட ஐந்தாம் பார்வை உங்களுக்கு இருக்கிறதால தொழில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது இந்த காலத்துல ஏற்பட்டிருக்குது. அதனால மனசை தளர விடாம தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சுட்டு வாங்க. இது வரைக்கும் பல வகையிலும் நேரத்தை நீங்க விரைய செஞ்சதை உணர்ந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நேரத்தோட அருமை தெரிஞ்சிருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க.
வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அற்புதம் தான். உத்தியோகஸ்தர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் பல பிரச்சனையால வாடி வதங்கியிருப்பீங்க. இனி எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். தைரியமா செயல்படுங்க. நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகம் தான். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மூல நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே இருக்குது. கூடவே இதனால கொஞ்சம் செலவும் ஏற்படுங்கிறதால சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்துட்டா அது சிறப்பு. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தடுத்து நடக்கும். தன குடும்ப ஸ்தானத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதால குடும்பத்துல ஒரு நிம்மதியான சூழ்நிலை இது மேலே உணர்வீங்க. தம்பதிக்குள்ள இனி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இது வரைக்குமே சின்ன சின்ன சண்டை சச்சரவு இதெல்லாமே ஏற்பட்டிருக்கும். சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடு எல்லாமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள்ள ஒரு இன்பமயமான சூழ்நிலைன்னே சொல்லலாம். அதே மாதிரி தொழில லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் மாசத்தோட பிற்பகுதியில 6ஆம் இடத்துக்கு குருவோட இணைஞ்சு சந்திருக்கிறாங்க. ரொம்ப நாளாவே இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக தான் இருக்குது. இது வரைக்குமே உடலை பல வகையில வாட்டிக்கிட்டு இருந்த நோய் பாதிப்புகள் எல்லாமே இனி படிப்படியா விலகும். தொடர்ந்து நீங்க உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திக்காம இருக்குன்னா உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க. நினைச்சது எல்லாமே சாதிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலத்துல கொஞ்சம் நிறைய ஆசைகள்லாம் தோணலாம். அந்த ஆசைக்கெல்லாம் கொஞ்சம் இடையளிக்காதீங்க. நியாயமான விஷயங்களை எல்லாமே நீங்க முயற்சி செய்யறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத ஆசைக்கு இந்த காலத்துல இடம் கொடுக்காம இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் படிப்புல தொடர்ந்து முழுமையா கவனம் செலுத்திட்டு வாங்க. இதனால சரியான நேரத்துல வெற்றிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரங்கள் விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறது பல வகையில நன்மை கொண்டு வந்து தரும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பல பிரச்சனைகளை செஞ்சிருப்பீங்க. இனி இந்த ஆடி மாசம் பல வகையில நன்மை தான். இது வரைக்குமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்குது. வழிகாட்டியா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூர்ணமா கிடைக்கும். அதனால தொடர்ந்து நீங்க முன்னோர் வழிபாட்டை கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு செவ்வாய் அங்கு சஞ்சரிக்க கூட குருவோட இணைஞ்சிருக்கிறாங்க. இது குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. இதனால எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே முன்னேற்றமா தான் இருக்கும். எதிரிகள் கூட இனி உங்ககிட்ட இருந்து நீங்க தான் போவாங்க. உங்க திறமை அதிகரிக்கக்கூடிய காலம். போட்டியில இருக்கக்கூடியவங்க கூட இனி உங்களை விட்டு விலக்கி போவாங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு எல்லாமே இனி குறைய ஆரம்பிக்கும். வழக்கு மாதிரியான விஷயம் இருந்தா அது கூட உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய சூழ்நிலை தான். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க நட்சத்திர நாதன் சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது மனசுல இனி மகிழ்ச்சி கொண்டு வந்து தரக்கூடிய காலம்தான். வாழ்க்கை துணை வழியிலேயே உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே அற்புதமா இருக்குது. ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த யோகம் எல்லாமே இந்த காலத்துல கிடைச்சிருக்குது. சூரியன் செயல்களால இது வரைக்கும் தடை, உடல்நிலையில ஒரு பின்னடைவு எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. உத்தியோகத்துல ஒரு நெருக்கடி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே படிப்படியா நீங்க போகுது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட சில நெருக்கடிகள் சில நேரங்களில் ஏற்படலாம். அதனால சரியான நேரத்துல உங்க வேலையை செய்ய பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டீங்கன்னாவே இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம தவிர்க்க முடியும். குருவோட பார்வை உங்க நிலையை பார்க்கறதால குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பணவரவு எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு வர எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும்.
உத்திராடம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே ஆடி மாசத்துல பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு லாபம் தான். நட்சத்திரநாதன் சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைவு பெற்றிருக்கிறதால நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே தட தாமதம் இல்லாம சில நேரங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைங்கிறது உண்டாகத்தான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்பட்டு வாங்க. அரசு சம்மந்தப்பட்ட பணியில் இருக்கக்கூடியவங்க வேலையில கொஞ்சம் நெருக்கடிகளை சந்திக்கலாங்கிறதால நீங்க தினந்தோறும் பார்க்கக்கூடிய வேலையை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாவே போதும். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சட்ட ரீதியா சில சிக்கல்கள் வரலாம். இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு அற்புதமான காலம்தான். எதையுமே சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது உண்டாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட இப்ப பலம் இழந்து போவாங்க. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியத்தோடையும் துணிச்சலோடையும் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வெற்றி தான். உங்க ராசநாதன் குருவோட பார்வையால தொழிலையும் உத்தியோகத்திலையும் வியாபாரத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கிடைக்கும். எதிர்பார்க்காத செலவும் கூடவே வருங்கிறதால கொஞ்சம் எப்போதுமே சேமிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருக்க பாருங்க. புதுசா சொத்து, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. புதுசா எந்த ஒரு முயற்சி செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டு வாங்க. மற்றவங்களை நம்பி எந்த செயலும் ஒப்படைக்காம நீங்களே மேற்கொண்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வரதும் லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுமே செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும்.